Hello friends, back to Bhavani lifestyle. பா காலையிலேயே போடுற சத்தம் என்னன்னு தெரில. வாடி வாடி வாடின்னு கூப்பிட்றாங்க. வந்து பேசணும் உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம். பாருங்கள், சாப்பாடு வச்சுட்டேன், முறுக்கு வச்சுட்டேன், பிஸ்கட் வச்சுட்டேன், கப்பில் தண்ணி வச்சுட்டேன். இன்னும் என்ன வேணும் எங்கள் ஐயாவுக்கு? ரெண்டு பேரும் என்னை கூப்பாடு போடுறாங்க. பேசிக்கிட்டு இப்படி வந்து நின்னா அமைதியாக இருக்காங்க. என் வீட்டு விஸ்கிக்கு ரெண்டு நாளாக என்னாச்சின்னு தெரில, ரொம்ப டல்லாக இருக்கா, சாப்பிடவும் மாட்டுக்கிறா எதுவுமே. என்னாச்சின்னு தெரியல. சாப்பாடு தான் எடுக்காரு, முறுக்கு எடுக்கலை, பிஸ்கட் எடுக்கலை. சாப்பாடெலாம் தீத்தாச்சு. கொஞ்சம் கொடுத்துருவோம், வச்சிருவோம், சாப்பிடுவாங்க. இவங்க காலையில் அஞ்சு மணிக்கு போடுற சத்தம் கீச் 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 அந்த சவுண்டு பார்க்க தான் ஒரு ஒரு விரல் அளவு இருந்துட்டு அந்த சத்தம் போடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்ன ஆட்டு உரம் கொடுத்தேன் கொஞ்சம். நல்ல பூ ஃப்ரெண்ட்ஸ், தினம் பத்து பதினஞ்சு இருபது பூ பூக்குது. இன்றைக்கி ரோஸுமே மூணு நாலு ரோஸ் இருக்குது. செம்பருத்தி பூ நல்லா கொடுக்குது. ஆட்டு உரத்தில் அவ்வளோ சத்து இருக்குது போல். என்கிட்ட இருக்குது, கொடுக்க டைம் இல்லை. இருந்தாலும் பதினஞ்சு நாளைக்கு முன்னே வச்சேன் கொஞ்சம் உரம், நல்லா பூ பூக்குது. இவ சொல்கிறா, காக்காவுக்கு சோறு கொடுக்க, குருவிக்கு சோறு கொடுக்க, எனக்கு ஏதாவது தானு. கொஞ்சோண்டு க்ரீன் ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு வாஷ் பண்ணலாம். அப்படியே கிடந்தது பார்த்தீங்களா? பிஸ்கெட் ஃப்ரூட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. ஏக்கா கேரட் முடிஞ்சு போச்சு. அவளோட ஃபேவரட் கேரட் வாங்கணும் இன்றைக்கி. டப்பாவில் வச்சிடலாம், அப்புறமா கொடுத்துடலாம் அவளுக்கு. குழந்தைங்களுக்கு எதுனா ஸ்நாக்ஸ் கொடுத்தா எப்படி ஓரத்தில் போய் உட்கார அந்த மாதிரி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவா. பாவக்காய் வந்து நிறைய இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த க்ரீன் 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 க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, அது சரியாக தெரிய மாட்டேக்கு. இப்படி பாவக்காய் கிடக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாகி பறித்தா ஒரு பொரியல் பண்ணலாம். ப்ளூ கலர் ஒயிட் கலர் ரெண்டுமே கலந்து வருது. இதில் பாவக்காய் செடி, சங்குப்பூ செடி, பச்சை மிளகா செடி, மணி பிளான்ட், வேறு ரெண்டு மூணு செடி எல்லாம் மிக்சிங்கில் வருது. பால் நேற்று நைட்லேயே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். காலையிலேருந்து பால் காய்க்க டைம் இருக்காதுன்னு. அப்புறம் உரத்தில் பால் எடை கட்டுது பார்த்தீங்களா? சேர்த்து சேர்த்து வாரத்துக்கு ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவை கீ பண்ணுவேன். நீங்களும் டீ குடிச்சாச்சா? டீ குடிச்சிங்களா? காஃபி குடிச்சிங்களா? கரண்டியை போட்டுறப்ப தான் பொங்கி கீழே வராது. இந்த கீழே கடைக்கு வந்துட்டேன். கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. இந்த கடையில் மட்டும் எப்போவுமே கூட்டமாக இருக்கும். வந்தால் ஒரு பத்து நிமிஷம் டைம் வேஸ்ட் ஆயிரும். இந்த பையன் டக்கு டக்கு டக்குன்னு பொருள் தர மாட்டான். காலையிலே சிலிண்டர் வண்டி எல்லாம் வருது பாருங்க. வண்டி தானே சா வண்டி என்றார் மராட்டியில் முட்டை. முட்டை நாற்பத்தஞ்சு ரூபா. ஏகே பைசா டேவிலையா? வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. கீழே தான் கடைக்கு போகிறோம். இருந்தாலும் வீட்டில் யாரும் இல்லை பாருங்க. நல்லா கதுவாக பூட்டிட்டு போனேன். வீட்டுக்குள்ளே எங்கள் குருவியும் எங்கள் விஸ்கி மட்டும்தான் இருக்காங்க. நூறுரூபா கொண்டு போனால் நூறுரூபாவும் க்ளோஸ். ஆறு முட்டை நாற்பத்தஞ்சு ரூபா. சோடா சட்னி அரைக்கிறது பொரிகடலை இல்லை, நூறு பொரிகடலை இருபது ரூபா. இது வந்து எங்கள் குருவிங்களுக்கு சாப்பாடு. நூறுரூவா கிலோ, கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா. பொரிக்கடலை டப்பாவில் தட்டிடலாம். இந்த பொரிக்கடலை தினம் ஒரு புடி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பாடு உடம்பும் தட்டிடலாம். இப்போ நான் நூறுரூபா ஃபினி.